இட்லி தோசைக்கு எப்போ வைக்கிற சட்னி வைக்காம இந்த மாதிரி குருமா வச்சு பாருங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். எக்ஸ்ட்ரா ரெண்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் தேங்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா, ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு வாசனை பொருள்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் நல்லா பழுத்த மூணு தக்காளி கூடவே ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி முக்கால்வாசி வதங்கினதுக்கு அப்புறமா தனி மிளகாய் தூள், தனியாய் தூள், சீரகத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து அதுவும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுது அடுத்து குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் கூடவே கால் டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்க்கும் போது அந்த காரத்துக்கும் புளிப்புக்கும் ரொம்ப நல்லா இருக்கும், கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சு லோ ஃப்ளேமில் மூணு நிமிஷம் வச்சுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிருங்க. ரொம்ப டேஸ்டியான குருமா தயாராகிடுச்சு. இது இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பத்துக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.